கட்டியிருக்க மாடு அவுத்து விடுங்கப்பா. அது போனத்தை போகும்.
எந்த
சிவலிங்கபுரம் கபனி
பிரான்மலை பிரான்மலை புதூர் கோயில் மாடு.
கவியரசனுடைய மாடு. சிவலிங்கபுரம் கவியரசனுடைய மாடு அடுத்தபடியாக வருது பாருங்க. அந்த மாடு எல்லாம் தொழுவுக்கு வாங்க. தொழுவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, வரிசையில வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு. வரிசையில வாங்க, பேரை சொல்லி பரிசுகள் வாங்கிட்டு போங்க. தொழுவு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வந்துருக்கோங்க. தொழுவுக்கு வாங்க, தொழுவுக்கு கொண்டு வந்துருங்க. சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க, கொண்டுட்டு வாங்க. மாடு பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க, வரிசையில வாங்க. உங்களுக்கு சிறப்பு பரிசு கிராமத்திலிருந்து வழங்குறாங்க. வாங்க, வரிசையில வாங்க. மாடு கொண்டு வாங்கண்ணே. அண்ணே வரட்டும் மாடு.
இழுவ கயிறோட
அப்ப அந்த மாடு, அந்த ஆடுற மாடு அவுத்து விடுவாம இல்ல?
பெரும்பாலும் கயிறோட தான் இழுக்கிறாங்க.
தொழுவுக்குள்ள இருந்து ஆடுறது அவுத்து விடு. வர்ற மாடு வரிசையில வாங்க. தொழுவுக்கு வரட்டும், மாடு வரட்டும், பிரைஸ் இருக்கு.
ம்.
அண்ணா இந்த மாட்டை கொஞ்சம் பிடிச்சிருங்கண்ணே. கவரை போட்டு பிடிங்கண்ணே. எல்லாத்தையும் நொறுக்கி விட்டு போடும் இருக்கு. அண்ணா எந்த ஒரு மாடு நாம ஒரு சாட்டை சிட்டு மாடு வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அப்ப மாட்டை கொண்டபடியா அப்படியா மாட்டை மாடு புளியா விட்டு பிடிக்கிறது. மாட்டை கொண்டபடியா பிடிச்சி மாட்டை கொஞ்சம் கொண்டு போப்பா. நாம செட்டியாருடைய மாடு.
ஏறிடா ஏறி.
போதுப்பா போதுப்பா, மாடு ஒடிச்சிருச்சியா ஒடிச்சிருச்சு. அந்த கம்பு எல்லாம் எல்லாத்தையும் அதற்கு வெட்டி அங்காங்க உள்ள கொண்டு வாங்க, தொழுக்குலாங்க. தம்பி யாராச்சும் வெட்டு கத்தி வச்சிருக்கலாப்பா? மாட்டுக்கு மூக்கு அறுக்கிற மாதிரி கத்தி. ஏப்பா இங்க ஒரு மாட்டுக்கு அறுத்த உடனே யாராச்சும் ஒரு கம்ப அருவா கொண்டு வந்தோம்னா வாங்க. ஒரு நிமிஷம் கொண்டு வாங்க தம்பி. இந்த தொழுவுல இருந்து ஆடு ஒரு மாடு, அது மூக்கு தட்டி விட்டுறலாம். தம்பி யாராச்சும் வெட்டு கத்தி வச்சிருந்தா கொண்டு வாங்க.
இந்த மாடு மாடு இதுலேருந்து
எஸ் கோட்டைப்பட்டி ஏக திருவுடைய மாடு அடுத்து என்ன வருது வருங்க. மாடு எந்த ஒரு சரி வருங்க தம்பி. மாடு ஓடையந்தல் பட்டி சக்தி கோயில் மாடா, கத்தி கோயில் மாடா? ஓடையந்தல் பட்டி மாடு கத்தி கோயில் மாடு வருது வருங்க.
இன்னைக்கு கீழே பொங்குடி மஞ்சிட்டாப்பா.
நீ கீழே போடி.
ஆ ஆ
அங்க போனாலே பிடிச்சி திரும்பிட்டான்.
ஆ ஆ அதே.
ஆளுக்கு இது வழியா போனாலும் நாமளும்
மாடு வரட்டும். ஓடையந்தல் பட்டி கத்தி கோயில் மாடு.
வியாபாரம்லாம் பரவாயில்ல, சென்னையில் பரவாயில்ல.
ஆ, சென்னையில் பரவாயில்ல. அப்புறம்
2 ரூபாய்க்கு.
இது
மதுவட்டி சேர்ந்த ராமு, மதுவட்டி சேர்ந்த ராமுடைய மாடு வருது பாருங்க. அடுத்த தம்பி மாட்டை நல்ல தளத்தை பிடிப்பா. அடுத்து பாருங்க, அம்மச்சட்டி சேர்ந்த விஸ்வநாதனுடைய மாடு வருது பாருங்க, வருது பாருங்க. மாட்டை கொண்டு போ, வருது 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 மாடு மாடு வருது. விஸ்வநாதனுடைய மாடு, அம்மச்சட்டி சேர்ந்த விஸ்வநாதனுடைய மாடு.
அது பயங்கரமாக நிற்கும். அது நம்ம ஊர் காலை தான், அவன் தம்பிட்டு காலை தான். புல்லட்டு புல்லட்டு சரியானது. டேய்.
சிறந்த விளையாட்டு. ஆஹா, மாடு அருமையா விளையாடு பாருங்க. சிறப்பான விளையாட்டு.
அவ்வளோதான்.
எங்கே ஒரு ஆளை வச்சு.
அடுத்து வர்ற மாட்டுக்கு துண்டு விடுங்க. ரேஸ் முடிஞ்சிட்டா அடுத்து வர்ற மாட்டுக்கு துண்டை உள்ள கொடுத்து விடுங்க. வானக்காரர் கொஞ்சம் வானத்தை போடுங்க bro. வானம் போடுவர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக வானத்தை போடுமாறு கிராமத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றார்கள். தம்பி, மாட்டுக்கு துண்டு, பிரேஸுக்கு பதிலாக துண்டு.